Hi, welcome to Yeni Mittaai. இன்றைக்கி வந்து எள்ளு துவையலுங்க. எள்ளு துவையல் வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இது துவையல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் வந்து. அப்புறம் வந்து நம்ம எங்கேயாவது லாங்காக ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம நிறைய லெமன் ரைஸு, புளி சாதம், ஏதாவது ஒரு சட்னி மாதிரி செஞ்சுப்போம். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வறுத்து சிப்ஸு அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த துவையல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக டூ மினிட்ஸில் ஃபாஸ்ட்டாக செஞ்சுட்டு போயிடலாங்க. இன்றைக்கி வந்து லெமன் ரைஸ், எள்ளு துவையல், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வறுவல், அப்புறம் வந்து நார்த்தங்காய் ஊறுகாய். இன்றைக்கி இதுதாங்க. இப்போ வந்து எள்ளு துவையல் எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். உங்களுக்கு எள்ளு என் எவ்வளோ அளவு எள்ளு வேணுமோ அதை எடுத்து நல்லா ஒரு டம்ளர் எடுத்து நல்லா வறுத்து வச்சுக்கலாங்க, நல்லா பொரியிற அளவுக்கு. வறுத்ததுக்கப்புறம் அதே கடாயில் கொஞ்சம் காஞ்ச மிளகா, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, கொஞ்சமாக புளி, இதை போட்டு லைட்டாக சூடாக்கிக்கலாம். கல் உப்பும் போடணும்னா இதையே கூட போட்டுக்கலாம், நான் போடலை. அரை நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் இதில் கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலையை வறுக்கணும்னு தேவையில்லை, பச்சையாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வறுத்ததை வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாங்க. ஓட்டி எடுத்ததுக்கப்புறம் எள்ளு, உப்பு போட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துட்டோம்னா சூப்பரான எள்ளு துவையல் ரெடிங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். வெல் வெறுமனே சாதத்துலேயும் சாப்பிட்லாம், இல்லை லெமன் ரைஸு, புளி சாதம், இல்லை ஏதாவது வெரைட்டி ரைஸ்க்கும் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Ready, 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 ready.